Hello friends, welcome to Nellai lovers. இன்றைக்கி நம்ம லவர்ஸ் யார், அவங்க என்ன டிப்ஸ் சொல்லிட்டு பாட்டு பாடுறாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டில் செல்வம் சேர்றதுக்கு சில எளிய வழிமுறைகளை தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வீட்டில் பணம் வந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில விஷயங்கள் வந்து அதை தடுக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா அது என்னென்னு பார்த்து அதை நீக்கிறது பெஸ்ட்டு. அந்த இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா புறாக்கூடு. நம்ம வீட்டில் புறாக்கூடு இருந்துச்சுன்னா அது வந்து உடல் நலத்திற்கும் கேடு, வீட்டுக்கும் நல்லது கிடையாது. அதனால் புறாக்கூடு இருந்துச்சுன்னா அதை வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுங்க. அடுத்தது சிலந்தி கூடு. நம்ம வீட்டில் வந்து சிலந்தி கூடு கட்டினா, அது அந்த ஒட்டடைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். அது இருந்துச்சுன்னா மகாலட்சுமி அம்மையார் வந்து நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒட்டடை ஏதாவது நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு சுத்தபத்தமாக வச்சுருந்தோன்னா நம்ம வீட்டில் செல்வம் பெருகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னது அப்படின்னு சொன்னால் தேன் கூடு. தேன் கூடு வந்து வச்சு சில பேர் வந்து பணம் சம்பாத்தியம் பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வைக்காமல் அதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட இடம் வச்சு அதில் நம்ம தேனீச்சை வளர்த்து செல்வத்தை பெருக்கலாம். ஆனால் நம்ம வாழ்கிற வீட்டுக்குள்ளே தேன் கூடு இருக்கிறத, தேன் கூடு கட்டுறதை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. அடுத்தது உடஞ்ச கண்ணாடி. கண்ணாடி ஏதாவது, அதாவது சாதாரணமாக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமு இல்லை நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி, அது எந்த மாதிரி இருந்தாலும் சரி, அந்த கண்ணாடி உடஞ்சிருந்துச்சின்னா அது நம்ம வீட்டுக்குள் ஒரு தீய சக்தியை ஏற்படுத்தும். அதனால் உடஞ்ச கண்ணாடி ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் ரிமூவ் பண்ணிடுங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம கிச்சன்லேயோ சரி, இல்லை நம்ம பாத்ரூம்லேயோ சரி, எந்த இடத்துலனாலும் பைப்பு வந்து தண்ணி வந்து சொட்டு போட்டுக்கிட்டு லீக் ஆகிக்கிட்டு இருந்துச்சுன்னா உடனே அதை வந்து ரிப்பேர் பண்ணிடுங்க. அதாவது வேறு பைப்பை மாற்றிருங்க. ஏன்னா அது பணம் வந்து வீண் விரயம் ஆகும் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் அந்த பைப்பு வந்து சொட்டு போடுறது. ஸோ முதல்ல அந்த மாதிரி இதை பார்த்து நீக்கிருங்க. இப்படி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து செஞ்சிட்டு இருந்தாலே போதும், நம்ம வீட்டில் வந்து செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இது வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் கிடையாது. இப்படி சின்ன பரிகாரம் பண்ணாலே போதும், நம்ம வீட்டில் பணம் வந்து சேர்றதை யாராலையும் தடுக்க முடியாது.
ஏஞ்சோடி பச்சைக்குருவி சாஞ்சாடு காலை தழுவி ஆட்டம் போடடி.
Thanks for வாட்சிங். பாய்.